இந்த தோட்டம் விற்பனை உள்ளது.
இல்லை ஏரியாவுக்கு தகுந்த மாதிரிண்ணா. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே உங்கள் பின்னாடி ஒரு 7 ரூபா வரைக்கும் போகுதுண்ணா. நாம் வாங்கி விற்றுருக்கு
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஏரியா, மாந்தோட்டம், தென்னை மரம்.
நம்ம இடத்துக்கு பின்னாடி இடம்
பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரம் வருது.
அந்த ரேஞ்சுண்ணா.
இடம் நல்லாயிருக்கு.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போகுதுண்ணா. இருந்தாலும் நம்ம அண்ணனுக்கு சொல்லி நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் இன்னொருத்தர்.
இப்போ போகிறது ரோடு, மண் ரோடு. இதெல்லாம் எதுக்கு? ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து தானே?
இது அந்த
இது அப்படியே சேர்ந்து இதுக்கு சேர்ந்தது தான்.
அதனால ஒரு ஏக்கரை மாந்தோப்பு, ஒரு ஏக்கரை தென்னந்தோப்பு.
ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு ஏக்கர் மாந்தோப்பு, அப்படிதானா?
ஆமாம்.
தென்னை மரம் அத்தானே இருக்கும்.
இந்த வாரத்தை வராது.
அந்த பெண்டு வரைக்குமாண்ணா? அந்த பெண்டு வரைக்குமா?
அந்த பாரு, அதான் அந்த கீழே பச்சையாக அது இல்லை, சதுரமாக அப்படியே ஒரே சதுரம் தான் வரும்.
ஆ,
மேலே தென்னை மரம் பாரு, காப்பு மேலே மரத்தை பாரு, தென்னை மரம்.
இடம் அருமையாக உள்ளது. நல்லா எல்லாம் காப்பு காய்ச்சிருக்குது. எல்லாம் பக்கமாக இருக்குது. இடம் நல்லா இருக்குண்ணா. இதோட ஸ்டாப்பா? ஆ, இதோட முடிவு. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு ஏக்கர் மாந்தோப்பு. இளநீ பக்கத்துலேயே இருக்குது.
இதுவா பாரு, அந்த அந்த கரும்போடு அப்படியே ஒரே சதுரமாக இருக்கும் அப்படியே.
சாதாரணமாக இருக்குண்ணா. இது கிராஸே இல்லை. அந்த மாந்தோப்பில் ஒரு லைனாக இருக்குது.
அந்த மாந்தோப்புலேருந்து அந்த பாரு, அந்த கீழே பச்சையாக இருக்கிறதுல அதுக்கு மேலே அப்படியே
தென்னந்தோப்பு, அது மாந்தோப்பு. ஆமாண்ணா. ஆ,
எல்லாமே நல்லா காப்பு.
ம், நல்லா காப்பு தான் இருக்குது.